ரயில்வேல இருந்து வந்திருக்க அபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அந்த வகையில ரயில்வேயில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. இந்திய ரயில்வே துறைக்கு ஆட்களை தேர்வு செய்யும் ரயில்வே தேர்வு தேர்வாணையம் மூலம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது உதவி லோகோ பைலட் ஆட்தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. I T I, diploma, B E, BTech என சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த படிப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிப்படி பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயதுக்குட்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, ஆவண சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆன்லைன் வாலிய வழியாக மட்டும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். விண்ணப்ப நடைமுறை சம்பந்தப்பட்ட விரிவான விவரங்களை அபிஷியல் வெப்சைட்டான W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்த இன்னைக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்ப நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.